அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் உச்சமடைந்திருந்த சூழ்நிலையில் தற்போது திடீர் திருப்பமாக ஈரானை பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா அழைத்திருக்கின்றார்கள். காசாவின் இனப்படுகொலை குறித்து ஹமாஸ் இயக்கம் அவசரமான அறிவிப்பை அரபு நாடுகளுக்கும் சர்வதேசத்திற்கும் விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் அமெரிக்க போரை கடந்து டொனால்ட் ட்ரம்புக்கு புதிய சிக்கல் அமெரிக்க அரசியலில் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அக்டோபர் 2025 அமுல்படுத்தப்பட்டாலும் கூட இந்த போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்ட காலத்தில் கூட 500க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருப்பதாக தற்போது ஆதாரபூர்வமான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அக்டோபர் மாதம் 2025 போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்திருந்தாலும் கூட இந்த போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டதிலிருந்து இன்று வரை 526 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 1447 பலஸ்தீன் மக்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதாவது போர் தொடங்கியதிலிருந்து மொத்த இறப்பு எண்ணிக்கை 71,800ஆகவும் காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை 1,75,000 கடந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. காசாவில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டிருந்தாலும் காசா அமைதி வாரியம், காசா அமைதி கவுன்சில் குறித்து ட்ரம்பும் அரபுக்களும் பேசிக்கொண்டிருந்தாலும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை அங்கு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதுதான் ஒரு வேதனை மிகுந்த விடயமாக இருக்கின்றது. இன்றைய தினம் கூட ஹமாஸ் இயக்கத்தினர் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் மிக கொடூரமான முறையில் மக்களை படுகொலை செய்து வருகின்றார்கள். காசாவில் மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் இஸ்ரேலினுடைய படுகொலைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கொடூரமான ஆக்கிரமிப்புக்கும் இனப்படுகொலைக்கும் எதிராக அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள், உலகிலுள்ள மனச்சாட்சி மற்றும் சுதந்திரத்தை விரும்பும் அனைத்து மக்களும் குரல் கொடுக்க வேண்டும். இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு மற்றும் படுகொலைக்கு எதிராக மனசாட்சியுடன் உலகம் திரண்டெழ வேண்டும் என ஹமாஸ் இயக்கம் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இங்கு போர் நிறுத்தம் என்பது வெறும் பேச்சளவிலேயே இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி காட்டு மிராண்டித்தனமான இடைவிடாத ஆர்ட்லரி செல்வீச்சுக்களையும் ட்ரோன் தாக்குதலையும் விமான தாக்குதலையும் நடத்தி அப்பாவி மக்களின் கூடாரங்களையும் வீடுகளையும் அழித்து வருவதாகவும், ஏற்கனவே மிக மோசமான துன்பத்தில் இருக்கும் மக்களுக்கு இது மேலதிக துன்பத்தை ஏற்படுத்துகின்றது என்ற ஒரு விடயத்தை ஹமாஸ் இயக்கம் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து மிக முக்கியமாக நேற்றைய தினம் ராஃபா கிராசிங் மீண்டும் பல்வேறுபட்ட அழுத்தங்களின் பின்னர் இஸ்ரேலினால் துறக்கப்பட்டாலும் கூட ஆயிரக்கணக்கான நோயாளர்கள் ராஃபா கடவையை கடந்து வெளிநாடுகளில் மருத்துவம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்ற பொழுது ஏறக்குறைய 22,000க்கும் மேற்பட்ட மக்கள் வெளிநாடுகளில் சிகிச்சை பெற வேண்டிய நிலையில் இருந்தாலும் கூட 90 பேர் மட்டுமே நேற்றைய தினம் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன ரெட் கிராஸ் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. 22,000 எங்கே இருக்கின்றது, 90 பேர் என்பது எங்கே இருக்கின்றது? நினைத்து பாருங்கள். காசாவில் இருக்கக்கூடிய மக்கள், நோயாளிகள், அவசர மருத்துவ சிகிச்சை பெறுபவர்கள் வெளியே செல்வதற்கு கூட இந்த ராஃபா கடவையினூடாக அனுமதிப்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கின்றது. இதுதான் இந்த அமெரிக்காவும் அரபுலகமும் காசா மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சமாதானமாக என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ராஃபா கடவையின் ஊடாக மக்களை அதிகளவில் மருத்துவ தேவைக்காக அனுமதிக்க வேண்டும் என உலக சுகாதார ஸ்தாபனமும் இன்றைய தினம் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்கா ஈரான் இடையிலான முறுகல் உச்சமடைந்திருந்தது. அந்த மோதல் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை ஏற்கனவே பேசியிருந்தோம். பிப்ரவரி 1, 2 நேற்று முன்தினம், நேற்றைய தினம் 2 நாட்களிலும் ஈரான் ஒரு மிக பிரமாண்டமான கடற்படை பயிற்சியை நடத்தியிருந்தார்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு ஈரான் ட்ரோன் கரியர் கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், கடலில் இருந்து தரையை நோக்கி ஏவக்கூடிய ஏவுகணைகள், மிக பிரம்மாண்டமான ட்ரோன் கரியர்கள், அதிநவீனமான தாக்குதல் படகுகள், அதாவது தற்கொலை படகுகள், ஆளில்லாத ட்ரோன்களைப் போல ஆளில்லாமல் வெடிமருந்துகளுடன் சென்று எதிரியின் கப்பல்களை தாக்கி வெடித்து சிதற வைக்கக்கூடிய ட்ரோன் படகுகள். ட்ரோன் தொழில்நுட்பத்தில் மட்டும் ஈரான் விஞ்சி இருந்தார்கள் என்று பார்த்தால் ட்ரோன் படகுகளும் ஆயிரக்கணக்கானவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. கடலை சீறி பாய்ந்து கடலில் செல்லக்கூடிய அந்த காட்சிகள் நிச்சயமாக இவர் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செல்லும் போது அமெரிக்க விமானந்தாங்கி கப்பலையே தரைமட்டமாக்கிவிடும் என்று அமெரிக்க போர் ஆய்வாளர்களை தெரிவிக்கும் அளவுக்கு ஈரான் இதுவரை வரலாறு காணாத ஒரு பிரம்மாண்ட கடற்படை பயிற்சியை நடத்தியிருந்தார்கள். அதிலும் பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் செல்லக்கூடிய பாலிஸ்டிக் கெப்பசோனிக் ஏவுகணைகளையும் நேரடியாக ஏவி தங்களுடைய பயிற்சிகளை பாரசீக வளைகுடாவில் ஈரான் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு ஈரான் கெப்பசோனிக், பாலிஸ்டிக், காதர் மற்றும் பல்வேறுபட்ட ஷிபார்கான் போன்ற சக்திமிக்க ஏவுகணைகளை ஏவி பயிற்சிகளை செய்தபோது அந்த ஏவுகணைகள் தங்களுடைய கப்பலை தாக்கிவிடக்கூடாது அல்லது தங்களுடைய போர்க்கப்பல்களுக்கு ஏதாவது சேதம் ஏற்படக்கூடாது என 570 கிலோமீட்டர் தூரம் வரை அமெரிக்க விமானந்தாங்கி கப்பல் பின்வாங்கி சென்றிருப்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது ஈரானிய தாக்குதலால் தங்களுடைய கப்பல்கள் ஏதாவது சேதமடைந்து விடக்கூடாது, ஈரானின் போர் பயிற்சியின் போது சீறிப்பாய்ந்து செல்லக்கூடிய ஏவுகணைகள் தங்களுடைய கப்பலை தாக்கி அழித்துவிடக்கூடாது என்பதற்காக 570 கிலோமீட்டர்கள் தூரம் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் பின்வாங்கி இருக்கின்றது. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கப்பலில் அது இருக்கின்றது, வான் பாதுகாப்பு இருக்கின்றது, ரேடார் இருக்கின்றது, கப்பலை நெருங்க முடியாது, பல நூறு கிலோமீட்டர்கள் முன்னால் ஏவுகணை வரும்போதே இடைமறித்து அழித்து விடும் என்றெல்லாம் அமெரிக்கா ஊடகங்களும் அமெரிக்காவுக்கு ஆதரவானவர்களும் மிகப்பெரிய பில்டப் செய்தாலும் கூட இந்த கப்பல் ஈரானின் கடற்படை பயிற்சி காரணமாக மிகப்பெரிய அளவில் பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திதான் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கு ஈரானுக்கு அமெரிக்கா அதிகாரபூர்வமாக அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை மட்டுப்படுத்த வேண்டும், பாலஸ்தீன ஆதரவு இயக்கங்களுக்கான ஆதரவை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை எல்லாம் தற்போது தள்ளி வைத்துவிட்டு அணுசக்தி திட்டத்தை நிறுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு மட்டும் ஈரானை அழைத்திருக்கின்றார்கள். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை துருக்கியில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறும் என்ற விடயம் தற்போது வெளியாக இருக்கின்றது. ஈரானின் சார்பில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி இந்த குழுவை வழிநடத்துவார் என்றும் அமெரிக்காவினுடைய குழுவை ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் வழிநடத்துவார் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. பேச்சுவார்த்தை துருக்கியில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை ஒருவேளை தோல்வியடைந்தால் அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி ஒரு பிராந்திய போரை கொண்டு வரலாம் என்ற அச்சமும் பல தரப்பிலே எழுந்திருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தைகள் உறுதிப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் ஈரான் தரப்பிலும் இந்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். துருக்கியின் இஸ்தான்புல்லில் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஈரானும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராகிவிட்டார்கள். நாட்குறிக்கப்பட்டது. ஆனால் இந்த நேரத்தில் ஈரானின் மேற்கு டெஹ்ரான் பகுதியில் மிகப்பெரிய அளவு தீ விபத்து, ஜன்னத் சந்தை என்று சொல்லக்கூடிய நூற்றுக்கணக்கான கடைகள் மிகப்பெரிய அளவில் தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. ஈரானினுடைய மிக முக்கியமான சந்தை பகுதி தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றது. இதை யார் செய்தார்கள், எவர் என்று தெரியாவிட்டாலும் கூட ஈரானும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்துவதை விரும்பாத ஒரு தரப்பினர் இதை செய்திருக்கலாம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் ஈரான் அமெரிக்காவின் பேச்சுவார்த்தை வெள்ளிக்கிழமை வரும் என்ற அறிவிப்பு வெளியாகின்றது. வெளியாக சில மணி நேரங்களுக்குள் மேற்கு டெஹ்ரானில் மிகப்பெரிய தீ விபத்து, வெடி விபத்து சம்பவங்கள், தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. நிச்சயமாக இதன் பின்னால் மொசாத் இருக்கும் என்பதை ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் அமெரிக்காவும் ஈரானும் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது, இரண்டு தரப்பினரும் மோத வேண்டும், இரண்டு தரப்பையும் மோதவிட்டு வேடிக்கை பார்ப்பதில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் ஆவலாக இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் தான் இவர்கள் இவ்வாறான சதிச்செயலை செய்தார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்றது. இந்த கேள்விக்கான விடைகளை அடுத்து வரும் நாட்களில் நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும். இருந்தபோதிலும் ஈரானுக்குள் நடைபெற்ற திடீர் தீ விபத்து, வெடிவிபத்து சம்பவங்கள் மிகப்பெரிய பதற்றத்தை அந்த பகுதிகளில் ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.